இந்த மூணு கேள்வியை தான் நம்ம கபர்ல முன்கீர் நக்கீர் கேட்பாங்க. முதலாவது கேள்வி என்னன்னா, மன் ரப்புக்க, உன்னுடைய ரப்பு யாரு? ரெண்டாவது கேள்வி மா தீனுக்க, மார்க்கம் என்ன? மூன்றாவது கேள்வி மன் நபியுக்க, உன்னுடைய நபி யாருன்னு கேட்பாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் கரெக்டா பதில் சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ, அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் நமக்கு கபர்ல எந்த பிரச்சனையும் எந்த பயமும் இருக்காது. இந்த கேள்வி எல்லாம் ஈஸியா தானே இருக்கு, ஈஸியா பதில் சொல்லிடலாமே. உன் ரப்பு யாருன்னு கேட்டா அல்லாஹ், உன் மார்க்கம் என்னன்னு கேட்டா இஸ்லாம், உன் நபி யாருன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்டு ஈஸியா சொல்லிடலாம்ப்பா. கேள்வியும் ஈஸி தான், பதிலும் ஈஸி தான். நமக்கு கபர்ல இந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது நம்ம வாயில இந்த பதில்லாம் வரணும். யாருக்கு தெரியுமா இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வரும்? இந்த துனியால வாழும் போதே அந்த கேள்விக்கெல்லாம் நல்ல வாழ்க்கையா அமைச்சுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது சொல்ல வரும். அல்லாவுக்கும் ரசூலுக்கும் யார் கட்டுப்பட்டு வாழ்றாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த கேள்வி பதில்கள்லாம் கரெக்டான பதில் சொல்ல முடியும். இந்த பதில மத்தவங்களாலலாம் யாராலையும் சொல்ல முடியாது.